ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எப்பொழுதும் பெற்ற பிள்ளையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்வு அமைய வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்று பல கனவுகளோடு உன்னுடைய பிள்ளையை நீ வளர்த்தாய். எவ்வளவு பாடுபட்டாலும், நான் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாலும் என் பிள்ளை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தாய். அப்பிள்ளையிடமிருந்து ஒரு திடுக்கிடும் செய்தி வரப்போகின்றது. அப்படி என்ன செய்தி அப்பா என்று கேட்கின்றாயா? நீயே இதை முழுமையாக கேள், உனக்கே நன்றாக புரியும். ஆசை ஆசையாக உயிரே என் பிள்ளைதான் என்று வளர்த்த உன்னுடைய பிள்ளையை நினைத்து எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே உன்னுடைய உடல் நலத்தை கெடுத்து கொண்டிருக்கின்றாய் தங்கமே. ஏன் இப்படி சோர்ந்து போய் முகம் வாடி போய் இருக்கின்றாய்? சில விஷயங்கள் தள்ளி போகின்றதே என்று வருந்தாதே. தள்ளி போனாலும் சிறப்பான பல நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகின்றன. உன்னுடைய பிள்ளையின் விஷயத்தில் சில விஷயங்களை நான் தள்ளி வைத்துள்ளது உண்மைதான். காலங்கள் தள்ளி போனாலும் நடக்க வேண்டிய அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி தருகின்றேன். எத்தனை முறை நான் உங்களிடம் ஒரே வேண்டுதலை வைத்துள்ளேன் ஆண்டவா என் பிள்ளையை பற்றி. ஆனாலும் நீங்கள் என்னையும் என் பிள்ளையையும் கண்டு கொள்வதே இல்லையே என்ற வருத்தம் உனக்குள் இருக்கின்றது. அனைத்தையும் நான் அறிவேன். ஆனால் உன்னை பற்றியும் உன் பிள்ளையை பற்றியும் நினைக்காமல் நான் இல்லை. நீங்கள்தான் நான் எதுவுமே செய்யவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். உனக்கான நல்லதை நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். இருந்தும் நீ பல உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் என்னிடம் வினவி கொண்டிருக்கின்றாய்.
புலம்பாதே. உன்னுடைய பிள்ளை உன்னிடத்தில் வந்து எனக்கான வேலை எப்பொழுது பறிபோய் விட்டது என்ற திடுக்கிடும் செய்தியை கூறப்போகின்றார். அதை கேட்டு அதிர்ச்சி அடையாதே. கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். வேலையை பெற்றுக்கொண்ட நான் அதைவிட சிறப்பான வேலையை உன் பிள்ளைக்கு நான் பெற்று தருவேன். அதுவரை பொறுமையுடன் காத்திரு. கஷ்டம் வந்த உடனேயே சோர்ந்து அழுது விடாதே. எதற்கெடுத்தாலும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ அஞ்சி யாருக்காகவும் வாழ வேண்டாம். உன் அப்பா நான் உனக்காக இருக்கும் பொழுது எந்த கஷ்டமும் உன்னை நேராமல் பத்திரமாக பாதுகாக்கப் போகின்றேன். நீ என்னதான் கஷ்டத்தை அனுபவித்தாலும் என்னுடைய நாமத்தை உரைத்து கொண்டே என் அப்பா முருகர் என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுவார் என்று இருக்கின்றாய். பின்பு எப்படி நான் உன்னை காப்பாற்றாமல் செய்வேன்? எப்பொழுது என்னை திருச்செந்தூரில் பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றது உன் மனம். நீ விரும்பியபடி உனக்கு தரிசனம் கிடைக்கும். திருச்செந்தூர் வருவாய், வரங்களை அள்ளி தருவேன். கடல் அலைகள் உன்னை வரவேற்கும்.
தயாராக இரு என் தங்கமே. எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு நன்மையே செய்கின்றாய். நீ ஒருவருக்கு செய்த நன்றியை அவர்கள் மறக்கலாம், ஆனால் நான் மறக்க மாட்டேன். காலம் அறிந்து பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். அதற்கான காலகட்டம்தான் இது. உன் பிள்ளை ரூபத்தில் உனக்கு வேண்டியது அத்தனையும் உன்னை வந்து சேரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.